பாராளுமன்ற உறுப்பினர் உமா குமரன் தன்னுடைய முதலாவது கேள்வியை பாராளுமன்றத்திலே எழுப்பியிருக்கின்றார். வெறும் நான்கு பேருக்காக எழுநூறு மில்லியன் பவுண்ட் செலவிட்ட பிரித்தானிய அரசாங்கம். லண்டனுக்கு வருபவர்கள் இந்த ஒரு தவறை செய்யக்கூடாது. லண்டன் ட்ரெயினில் பயணித்த ஒரு வித்தியாசமான பயணி. இவை உள்ளிட்ட பல செய்திகள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. வீடியோவுக்குள் போகலாம் வாங்க. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. பிரித்தானிய பாராளுமன்றத்தின் முதலாவது தமிழ் பெண் பாராளுமன்ற உறுப்பினர் உமா குமரன் தன்னுடைய முதலாவது கேள்வியை இன்று பாராளுமன்றத்திலே எழுப்பியிருக்கின்றார். இன்று ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை தன்னுடைய முதலாவது கேள்வியை பாராளுமன்றத்திலே அவர் கேட்டிருக்கின்றார். என்ஹெச்எஸ்னுடைய சேவை தொடர்பாக அவருடைய கேள்வி அமைந்திருந்தது. இதுவே பாராளுமன்ற வரலாற்றில் தமிழ் பெண் பாராளுமன்ற வரலாற்றில் எழுப்பப்பட்ட முதலாவது கேள்வியாகும். இந்த கேள்வி தொடர்பாக ஒரு ஆவணம் ஒன்றை அவர் தன்னுடைய சமூக வலைதளத்திலே வெளியிட்டிருக்கிறார்.
And Mister Speaker, may I also take this opportunity to thank you and your staff for the care and kindness that you showed me. Mister Speaker, residents in my uh, constituency of Stratford and Bow are served by
N H S மீதும் அதனுடைய சேவைகள் மீதும் தான் மிகுந்த கரிசனையுடன் இருப்பதாக உமா குமரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். பிரித்தானிய பாராளுமன்றத்தினுடைய வரலாற்றில் தமிழ் பெண் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரால் கேட்கப்பட்ட முதலாவது கேள்வியாக இந்த கேள்வி அமைந்துள்ளது. கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய தலைவராக தொடர்ந்தும் முன்னாள் பிரதமர் ரிஷி சுனாக் அவர்களே நீடிப்பார் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. புதிய கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய தலைவரை தெரிவு செய்வதற்கான தேர்தல்கள் இன்னும் நடைபெறாத நிலையில், அதற்கான தேர்வு இடம்பெறாத நிலையில் தொடர்ந்தும் முன்னாள் பிரதமர் ரிஷி சுனாக் அவர்களே நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி வரை இந்த பதவியில் நீடிப்பார் என இப்பொழுது தகவல்கள் வெளியாகியுள்ளன. நவம்பர் மாதம் இரண்டாம் தேதிக்கு பிறகு கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய புதிய தலைவர் அறிவிக்கப்படுவார். பிபி ஸ்டாக்ஹோம், இதை பற்றி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது கடலுக்குள் அமைக்கப்பட்டிருக்கிற ஒரு ஹோட்டல் என்று சொல்லலாம். இப்ப யூகேக்கு வர்ற மைக்ரன்ஸை வந்து தங்க வைக்கிறதுக்காக கன்சர்வேட்டிவ் அரசாங்கத்தால உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் இந்த பிபி ஸ்டாக்ஹோம். அது எப்படி இருக்கும் என்று சொன்னா, கடலுக்குள்ள தரிச்சு நிற்கிற ஒரு கப்பல்ல வந்து நிறைய கண்டெய்னர்ஸ் எல்லாத்தையும் அடுக்கி அதே வந்து ஒரு ஹோட்டல் ரூம் மாதிரி செட்டப் பண்ணப்பட்டு அங்குதான் வந்து நிறைய மைக்ரன்ஸ் வந்து தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்பொழுது லேபர் அரசாங்கம் அந்த பிபி ஸ்டாக்ஹோமை வந்து மூடுவதற்கு முடிவு செய்திருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால், லேபர் அரசாங்கம் இங்கே இருக்கிற மைக்ரன்ஸ் எல்லோரையும் வந்து வேகமாக செட்டில் பண்ணுவதற்கான முயற்சிகளிலே இப்பொழுது ஈடுபட்டிருக்கிறார்கள். எனவே அப்படியான ஒரு செட்டில்மெண்ட் வரும்போது இந்த பிபி ஸ்டாக்ஹோம் வந்து தேவைப்படாது என்பதால் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜனவரி மாத கடைசியுடன் இந்த பிபி ஸ்டாக்ஹோம் அமைப்பு வந்து மூடப்படும் என லேபர் அரசாங்கம் அறிவித்துள்ளது.
பிரான்சிலிருந்து படகுகள் மூலம் யூகேக்குள் வரும் மைக்ரன்ஸினுடைய எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து கொண்டே செல்கின்றது. அந்த வகையில் இம்மாதம் இருபதாம் திகதி ஐந்து படகுகளில் இருநூற்றி இருபத்தெட்டு பேர் யூகேக்குள் வந்திருக்கின்றார்கள். அதே வேளையில் இருபத்தி ஓராம் திகதி மறுநாள் இருபத்தோராம் திகதி இரண்டு படகுகளில் நூற்றி பதினான்கு பேர் பிரான்சிலிருந்து படகுகள் மூலம் யூகேக்குள் வந்திருக்கின்றார்கள். நேற்று இருபத்தி ரெண்டாம் திகதி எவரும் வரவில்லை. கிழக்கு லண்டனில் இருக்கும் கவுன்சில் ஒன்று வளர்ப்பு நாய்கள் தொடர்பாக ஒரு முக்கியமான முடிவொன்றை எடுத்திருக்கின்றது. அது என்னென்னு சொன்னால், அந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வளர்ப்பு நாய்கள் வந்து கடிக்கிறது, வளர்ப்பு நாய்கள் வந்து ஏனையவர்கள் மேலே தாக்குதல் நடத்துறது என்று சொல்லி இந்த மாதிரியான நாய்க்கடி சம்பவங்கள் வந்து அதிகரித்து கொண்டே போகுதாம். அதனால வந்து நாய் வளர்ப்பாளர்களுக்கு இப்பொழுது நூறு பவுண்ட்ஸ் குற்றப்பணம் அறவிடுகின்ற ஒரு முடிவை இந்த குறிப்பிட்ட நகரசபை எடுத்திருக்கிறது. இந்த நகரசபை எதென்று பார்த்தீங்கன்னு சொன்னால் டவர் ஹம்லெட் டவர் ஹம்லெட் நகரசபை தான் இந்த ஒரு முடிவை வந்து எடுத்திருக்கு. இதற்கான பிரேரணை நாளை புதன்கிழமை கவுன்சிலில் விவாதிக்கப்படும். அது ஏற்றுக்கொள்ளப்படும் பட்சத்தில் அந்த பகுதியிலே நாய் வளர்ப்பாளர்கள் உங்களுடைய நாய்கள் ஏதாவது தவறுகள் விட்டால், ஏனையவர்களை தாக்கினால் உடனடியாக நீங்கள் நூறு பவுண்ட்ஸ் அபராதம் கட்ட வேண்டியிருக்கும். அந்த அபராத தொகையை கட்ட தவறினால் அது பின்னர் படிப்படியாக கூடி ஆயிரம் பவுண்ட்ஸ் வரை செல்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக இந்த பிரேரணையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வாறு தாக்குதலில் ஈடுபடும் நாய்களை கண்காணித்து அந்த நாய்களின் உரிமையாளர்களுக்கு குற்றப்பணம் அறவிடுவதற்காக காவல்துறையினருக்கு மேலதிக அதிகாரங்களை வழங்க உள்ளதாக குறிப்பிட்ட நகரசபை அறிவித்துள்ளது. அடுத்தது இரண்டு சுவாரஸ்யமான செய்திகள். அதில் முதலாவது ஒரு பெண்ணை பற்றியது. இப்போ ஒரு போட்டோ ஒன்று போடுறேன், இந்த போட்டோவை பாருங்க. இந்த போட்டோவில் உங்களுக்கு என்ன தெரியுது? ஒரு பெண் வந்து நிறைய குழந்தைகளோட இருக்கிறா. இந்த இவ்வளவு குழந்தைகளும் வந்து இந்த பெண்ணினுடைய குழந்தைகளா அல்லது இந்த குழந்தைகளை வந்து இந்த பெண் பராமரிக்கிறாவா என்று சொல்லி உங்களுக்கு ஒரு கேள்வி எழலாம். இந்த பெண்ணினுடைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னா ஜெஸ் எலிஸ். ஜெஸ் எலிஸ் இங்க லண்டன்ல தான் இருக்கிறா. இவாக்கு வந்து இருபத்தெட்டு வயசு. சரி, இவா வச்சுக்கிற இந்த பிள்ளைகள் எல்லாமே வந்து யாருடைய பிள்ளைகள்? இவாவினுடைய பிள்ளைகளா அல்லது வேறு யாருடையாவது பிள்ளைகளான்னு சொல்லி இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும். வடிவா உத்து பார்த்தோம்னு சொன்னா இதுல இருக்கிற யாருமே வந்து பிள்ளைகள் கிடையாது, எல்லாமே வந்து பொம்மைகள். எஸ், எல்லாமே வந்து அச்சு அசல் குழந்தைகள் போலவே இருக்கக்கூடிய ரியாலிஸ்டிக் பொம்மைகள். ஏன் இவ்வளவு பொம்மைகளை வந்து இந்த லேடி வச்சிருக்கிறான்னு சொல்லி உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். இவா வந்து மேரி பண்ணி வந்து நீண்ட காலமாக வந்து இவாக்கு குழந்தைகள் கிடைக்கல. தனக்கு எப்படியாவது ஒரு குழந்தை கிடைக்கணும் என்று சொல்லி இவா வந்து நிறைய முயற்சி செய்தவா. இருந்த போதிலும் கூட அவாக்கு இதுவரைக்கும் ஒரு குழந்தை கிடைக்கல. அப்ப அதை நினைச்சு நினைச்சு இவாக்கு வந்து ஒரே டிப்ரெஷனாக தொடங்கிட்டுது, ஒரே மன அழுத்தம் பெற தொடங்கிட்டுது. அதனால வந்து தன்னால வளமையான வேலைகளில் வந்து ஈடுபட முடியலைன்னு சொல்லி இவா சொல்றா. அதுக்காக இவாவுடைய கணவர் என்ன செய்கிறான்னு சொன்னா, கணவரும் இவாவும் சேர்ந்து ஒரு கட்டத்துல வந்து இந்த மாதிரியான பொம்மைகளை, ரியாலிஸ்டிக்கான பொம்மைகளை வந்து வாங்கி அந்த பொம்மைகளை வந்து பராமரிக்க ஆரம்பிச்சிருக்கணும். எல்லா வேலைகளையும் போது புத்தகம் வாசிக்கலையும் சரி, டிவி பார்க்கலையும் சரி, கிச்சனில் சமைக்கலையும் சரி, எல்லா இடங்களையும் வந்து இந்த பொம்மைகளை வந்து சுத்த வர வச்சுக்கொண்டு தன்னோட நிறைய குழந்தைகள் இருக்கிற மாதிரி இவ ஒரு கற்பனை உலகத்துல வந்து வாழ ஆரம்பிச்சு இன்றைக்கு வந்து அந்த பொம்மைகளால வந்து தான் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறதாக ஊடகங்களுக்கு வந்து பேட்டி கொடுத்திருக்கிறார். இவாவினுடைய இந்த புகைப்படங்களும் பேட்டிகளும் வந்து இப்பொழுது பல ஊடகங்கள்ல வந்து இருக்குது. இப்படியான ஒரு முறையில வந்து தன்னை வந்து ஆசுவாசப்படுத்தி மகிழ்ச்சியாக இருப்பதாக அந்த பெண் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே அந்த பெண்ணுக்கு உண்மையாகவே ஒரு குழந்தை கிடைக்கணும் என்று சொல்லி இப்பொழுது நிறைய பேர் வாழ்த்து தெரிவித்து வருகின்றார்கள். லண்டன் ட்ரெயினில் பயணித்த ஒரு வித்தியாசமான பயணி. எஸ், சரே பகுதியில் போய்கொண்டிருந்த ஒரு ட்ரெயின்ல வந்து ஒரு வித்தியாசமான பயணி ஏறுறதை கண்ட ஏனைய பயணிகள் அதிர்ச்சியும் ஆச்சரியமும் அடைந்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து அந்த பயணியை வந்து நிறைய போட்டோஸ், வீடியோஸ் எல்லாம் எடுத்து சமூக வலைத்தளங்களில் வெளியிட ஆரம்பித்து விட்டார்கள். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, சரே பகுதியில ஒரு ட்ரெயின் ஒன்று போய்கொண்டு இருக்கு. அப்படி போய்கொண்டு கேட்குள்ள எதிரில் வந்து தண்டவாளத்துல ஒரு பெண்ணம்பெரிய ஆமை ஒன்று ஏறிக்கொண்டு வாரதை ட்ரெயின் டிரைவர் கண்டுட்டு ட்ரெயினை நிப்பாட்டி பிறகு ட்ரெயின் ஊழியர்கள் வந்து அந்த ஆமையை தூக்கி ட்ரெயினில் ஏற்றி போட்டு கொண்டு போயிருக்கணும். இந்த ஆமை வந்து ஓனர்ன்ற வீட்டில் இருந்து எப்படியோ தவறுதலாக வெளியில வந்து ரயில்வே ட்ரக்கில் வந்து ஏறி இருக்குது. பிறகு வந்து பேக் ஷாட் என்ற ஒரு ஸ்டேஷனில் வந்து இறக்கப்பட்டு அந்த ஊழியர்கள் அந்த ஆமையை வந்து ஓனர்கிட்ட வந்து ஒப்படைச்சிருக்கணும். இந்த ஆமையினுடைய பேர் வந்து சொலமன்ன்றது. இந்த ஆமை வந்து அந்த ட்ரெயினில் பயணித்தது வந்து அந்த ட்ரெயினில் பயணித்த ஏனைய பயணிகளையும் அந்த ரயில்வே ஸ்டேஷனில் இருந்த ஏனைய பயணிகளையும் வந்து மிகுந்த ஒரு ஆச்சரியத்துக்கு உள்ளாக்கி இருக்குது. அதே நேரம் குறிப்பிட்ட இந்த ரயில்வே கம்பெனி வந்து தங்களுடைய சமூக வலைத்தளத்தில் இந்த ஆமையினுடைய படத்தை போட்டு, அதாவது சொலமனுடைய படத்தை போட்டுட்டு நகைச்சுவையாக ஒன்று ரெண்டு வசனங்கள் எழுதியிருந்தார்கள். என்ன எழுதியிருந்தவை என்று சொன்னால், முதலாவது வந்து ஷெல் பிரிட்டி என்று சொல்லி, அதாவது நாங்கள் செலிபிரிட்டி என்று சொல்லுவோம் தானே, அதுக்கு பதிலாக இந்த ஆமைக்கு ஷெல் இருக்கிறபடியால ஷெல் பிரிட்டி என்று சொல்லி ஒரு வசனம் போட்டிருந்தார்கள். அதே நேரம் வந்து shelled out for a ticket, shelled out for a ticket என்று சொல்லி அதையும் போட்டிருந்தார்கள். இந்த வசனமும் இந்த படமும் வந்து இப்பொழுது நிறைய பேரால வந்து பகிரப்பட்டு கொண்டு வருது. ஒரு ட்ரெயின்ல வந்து இவ்வளவு பெரிய ஆமை பயணித்தது இப்பொழுது எல்லோராலும் ஆச்சரியமாக பார்க்கப்படுகிறது. லண்டனுக்கு டூரிஸ்டாக வாராக்கள், லண்டனை சுத்தி பார்க்க வாராக்கள் தவறாமல் போற ஒரு இடம் ஒன்று இருக்குது. அது என்னென்னு சொன்னா, கிங்கினுடைய குதிரைகளை பார்க்க போவீங்க கண்டிப்பாக. பிரதமருடைய அலுவலகத்தை பார்த்துட்டு அதுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய கிங்கினுடைய குதிரைகளை கண்டிப்பாக பார்க்க போவீங்க. அந்த குதிரைகளுக்கு பக்கத்துல ரெண்டு போட்டோஸ் எடுக்கிறது, கிங்கினுடைய பாதுகாவலர்களுக்கு பக்கத்துல ரெண்டு போட்டோஸ் எடுக்கிறது, இதெல்லாமே வந்து இங்கே லண்டனுக்கு வரக்கூடிய எல்லா உல்லாச பயணிகளும் தவறாமல் செய்கிற ஒரு காரியம். ஆனால் அவர்களுக்கு வந்து ஒரு எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டிருக்கு. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, ஒரு பெண் வந்து இப்படிதான் குதிரைக்கு பக்கத்துல போயிடணும்னு போட்டோஸ் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கிறா. அப்படி இருக்கும்போது அந்த குதிரை வந்து அந்த பெண்ணை வந்து பலமாக கடிச்சிட்டுது. பொதுவாக வந்து அவடமெல்லாம் எழுதி ஒட்டி இருக்கும், இந்த குதிரை வந்து ஒன்றில் உதைக்கும் அல்லது கடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி எழுதி ஒட்டப்பட்டிருக்கும். ஆனால் பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் வந்து குதிரைகள் வந்து கடிக்கிறது குறைவு, தங்கட பாட்டில் அமைதியாக இருப்பினும். ஆனால் எப்பயாவது இருந்துட்டு ரயரா வந்து கடிச்சிருவினம். அப்படியான ஒரு சம்பவம் வந்து நேற்று முன்தினம் நடந்திருக்குது. ஒரு பெண்ணை வந்து பலமாவே கடிச்சிட்டுது. இப்போ அது சம்பந்தமான ஒரு வீடியோவை நீங்க பார்க்க போறீங்க.
இந்த வீடியோன்ற கடைசியில் அந்த குறிப்பிட்ட பெண் வந்து கீழே மயங்கி விழுந்துருவா, வலி தாங்க முடியாமல். அந்த காட்சி வந்து கொஞ்சம் கோரமாக இருக்கும். அதனால அதை நான் கட் பண்ணிட்டேன். லண்டனுக்கு வருபவர்கள் இலவசமாக சுற்றி பார்க்கக்கூடிய இடங்களின் பட்டியலில் நேற்றைய வீடியோவில் வந்து ஒரு சில இடங்கள் குறிப்பிட்டிருந்தேன் நான். இன்றைக்கு வந்து இன்னும் இரண்டு இடங்கள் பார்க்க போகிறோம். அதில் முதலாவது வந்து the National Gallery. The National Gallery இது வந்து எக்கச்சக்கமான ஓவியங்கள், பழைய புராதன ஓவியங்கள் எல்லாமே வந்து இங்கே வைக்கப்பட்டிருக்கும். இதனுடைய ஒவ்வொரு அறையும் வந்து அவ்வளவு அழகாக இருக்கும். ஒவ்வொரு தீமில் செய்யப்பட்டிருக்கும், அவ்வளவு கலர்ஃபுல்லாக இருக்கும். உள்ளுக்குள்ளே போனாலே பெரிய ஒரு அரண்மனையில் நிற்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஒன்று உங்களுக்கு கிடைக்கும். எனவே விதம் விதமான ஓவியங்களை கண்டு ரசிக்கிறதுக்கு முற்றிலும் இலவசம். எனவே வந்து நீங்கள் த நேஷனல் கேலரிக்கு போக முடியும். கூகுளில் போயிட்டு த நேஷனல் கேலரி லண்டன் என்று சொல்லி தேடினீங்கன்னு சொன்னால் இதனுடைய அட்ரஸை வந்து எடுக்க முடியும். Address and opening closing time உங்களால் பார்க்க முடியும். எனவே உங்களுக்கு நேரம் இருக்கின்ற போது உங்களுடைய பிள்ளைகளையும் கூட்டிக் கொண்டு தவறாமல் நீங்கள் போக வேண்டிய முக்கியமான இடம் த நேஷனல் கேலரி. லண்டனில் உங்களுடைய பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு போய் ராட்சச டைனோசர்களை காட்டணும்னு சொல்லி உங்களுக்கு ஆசையாக இருக்கா? காட்டலாமே. லண்டனில் இருக்கிற ஒரு பார்க்கில் வந்து மிக பிரம்மாண்டமான ராட்சச டைனோசர்கள் வந்து நிறைய செய்து வைக்கப்பட்டிருக்கு. அதை சொல்றது டைனோசர் பார்க்குன்னு சொல்லி. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் லண்டனில் இருக்கிற Crystal Palace Park. Crystal Palace Park நீங்கள் கூகுளில் தேடினீங்கன்னு சொன்னால் இதனுடைய அட்ரஸ் வரும், ஓப்பனிங் க்ளோசிங் டைம் எல்லாமே வரும். முற்றிலும் இலவசம். இந்த பார்க்கு போனீங்கன்னு சொன்னால் அதுக்குள்ளே டைனோசர் பார்க்குன்னு சொல்லி போனீங்கன்னு சொன்னால் அங்கே வந்து எக்கச்சக்கமான டைனோசர்கள் மிக பிரம்மாண்டமான உருவத்தில் வந்து செய்து வைக்கப்பட்டிருக்கும். அப்படியே ரியாலிஸ்டிக்காகவே இருக்கும், உண்மையான டைனோசரை பார்க்குற மாதிரியே இருக்கும். ஸோ உங்களுக்கு நேரம் இருக்கின்ற போது உங்களுடைய பிள்ளைகளை இந்த கோடைகால விடுமுறையில் தவறாமல் கூட்டிக் கொண்டு போகக்கூடிய இன்னும் ஒரு இடம் த கிறிஸ்டல் பேலஸ். வெறும் நாலு பேருக்காக பிரித்தானிய அரசாங்கம் எழுநூறு மில்லியன் பவுண்ட்ஸ் செலவழிச்சதுன்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுமா? எஸ், நம்பித்தான் ஆகணும். அதாவது வந்து போன அரசாங்கம், கன்சர்வேட்டிவ் அரசாங்கம் வந்து ருவாண்டா பிளான் கொண்டு வந்தது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த ருவாண்டா பிளானுக்கு வந்து நிறைய காசை வந்து செலவிட்ட வினம். அதில் மிக முக்கியமாக ருவாண்டா அரசாங்கத்துக்கு வந்து காசு கொடுத்து அங்கே வந்து மைக்ரன்ஸ் தங்குறதுக்கான தங்குமிடங்கள் எல்லாம் அமைக்கப்பட்டு, அதுக்கு பிறகு இங்கே இருக்கிற மைக்ரன்ஸை வந்து கையாளுறதுக்காக புதிய அதிகாரிகள் எல்லாரையும் நியமித்து அவைக்கு வந்து நிறைய சம்பளம் கொடுத்து அவர்கள் எல்லாரையும் ஒழுங்குபடுத்தி ருவாண்டாக்கு அனுப்புறதுக்கான ஏற்பாடுகள் செய்தது முன்னைய கன்சர்வேட்டிவ் அரசாங்கம். இதுக்காக வந்து எழுநூறு மில்லியன் பவுண்ட்ஸ் வந்து அந்த அரசாங்கம் செலவழிச்சிருக்குது. இப்படி எழுநூறு மில்லியன் பவுண்ட் செலவழித்து ருவாண்டாவுக்கு எத்தனை பேர் அனுப்பப்பட்டார்கள் என்று பார்த்தா வெறும் நாலே நாலு பேர் தான் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அந்த நாலு பேரும் வந்து தங்களுடைய விருப்பத்தின் பேரில் எழுதி கொடுத்து போட்டு போனார்கள். நாங்கள் எப்படி ருவாண்டாவுக்கு நாங்களே போகிறோம் என்று சொல்லி கேட்டதால அந்த நாலு பேரையும் பிடிச்சு அவர்களுக்கு சிறிய தொகை பணத்தையும் கொடுத்து வேற வேற ஃப்ளைட்ஸில் ஏற்றி அவர்களை ருவாண்டாவுக்கு அனுப்பப்பட்டது. இது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கள். எனவே வெறும் நாலு பேருக்காக எழுநூறு மில்லியன் பவுண்ட்ஸை வந்து கன்சர்வேட்டிவ் அரசாங்கம் செலவழிச்சிருக்குன்னு சொல்லியும், யூகேனுடைய டேக்ஸ் பேயர்ஸ் பே பண்ண அந்த காசை வந்து இந்த அளவுக்கு வேஸ்ட் ஆக்கின ஒரு சம்பவத்தை நான் இதுக்கு முதல் கேள்விப்பட்டதே இல்லை என்று சொல்லியும் இப்போதைய ஹோம் செக்ரட்டரி இவெட் கூப்பர் வந்து அறிவிச்சிருக்கிறார். அவ தன்னுடைய அறிக்கை ஒன்றில் இதை சொல்லியிருக்கிறார். எனவே வெறும் நாலு பேருக்காக கன்சர்வேட்டிவ் அரசாங்கம் எழுநூறு மில்லியன் பவுண்ட்ஸை வந்து செலவழிச்சிருக்கு என்று சொல்லி இப்போதைய ஹோம் செக்ரட்டரி இவெட் கூப்பர் தெரிவித்த இந்த குற்றச்சாட்டு இப்பொழுது பரபரப்பாக பேசப்படுகிறது. நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரியோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.